Bison படத்தை பற்றி நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூ கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுவும் ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ தான், டபுள் பாசிட்டிவ் ரிவ்யூனே சொல்லலாம். நேரம் இருக்கிறவங்க தொடர்ந்து கேளுங்க, மற்றவங்க அப்புறமா வந்து கூட கேளுங்க. நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பாட்காஸ்ட்டில் நான் Bison படத்தை பற்றி தான் பேச போகிறேன். படம் வந்து கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் நிறைய பேர் படத்தை பார்த்துருப்பீங்க. படத்தோட கதை வந்து லேட் 80s early 90s நடக்கிற மாதிரி, அதாவது மையக்கதை. அந்த கதாநாயகனான வனத்தி கிட்டான் அவரோட வாழ்க்கை வந்து 87 அந்த டைமில் தொடங்கி 94 வரைக்கும். ஒரு 11ஆவது வகுப்பு படிக்கிற பையன் அப்படின்னு வச்சுக்கிட்டா ஒரு 16-17 வயசுலேருந்து ஒரு 22 வயசுக்குள்ளே அதுக்குள்ளே நடக்கிற மாதிரி தான் அந்த கதையை அமைச்சிருக்காங்க. இந்த கதை நடக்கக்கூடிய காலம் அப்படின்றது இந்தியா முழுக்கவே கொந்தளிப்பான ஒரு காலம்தான். வேலைவாய்ப்பின்மை, அப்புறம் ரிசர்வேஷன் பிரச்சனை, மாவோயிஸ்ட் நக்சலைட் மூமெண்ட்ஸ், இப்படி வந்து இந்தியா முழுக்க பலவேறு பிரச்சனைகள், அரசியல் பிரச்சனைகள் உச்சகட்டத்தில் இருந்த காலம் அது. அந்த இதில் வந்து ஒரு மைக்ரோ காசமாக, ஒரு சாம்பிளாக, ஒரு மைக்ரோ லெவலில் தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் அன்னைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலை என்ன, அந்த சமூக சூழ்நிலை என்ன, அந்த சமூக சூழ்நிலையில் ஒரு பையன், ஒரு ஆஸ்பிரண்ட், ஒரு கபடி விளையாட்டில் தீவிர ஆர்வம் உள்ள ஒருத்தர் எப்படி வந்து இதில் எதுலேயும் சிக்காமல் வெளியில் வந்து ஜெயிச்சார், அதில் அதன் மேலே எழுந்து வந்து அதிலிருந்து மீண்டு வந்து இல்லை அதுக்கு மேலே எழுந்து எப்படி ஜெயிச்சார் அப்படின்றத அந்த படம். இந்த படத்தை நெகட்டிவாக ரிவ்யூ பண்ணவங்க வந்து அந்த கதைக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. அதை ஏன் காட்டணும் அப்படின்ற மாதிரி. மாரி செல்வராஜ் எடுத்துகிட்டு வர்ற படங்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், அவர் வந்து கர்ணன் படத்துலேருந்து சைடு எடுக்க ஆரம்பிச்சிட்டார். கர்ணன், மாமன்னன் போன்ற படங்களில் வந்து அவருக்கே உரிய பாலிடிக்ஸ் பிரதானமாகி அந்த கதை அடி வாங்கிருச்சு. இந்த கதையில் உள்ள ஒரு நடுநிலைத்தன்மை அப்படின்றது இல்லாமல் போயிடுச்சு. அவர் வந்து அந்த கதாநாயகர்களை வன்முறையாளர்களாக காட்டுறதை வந்து கதாநாயகத்தனமாக மாற்றி கொஞ்சம் அது அவரோட ஃபிலிம் மேக்கிங் என்னதான் நல்லா இருந்தாலும், அந்த உருவாக்கப்பட்ட விதம் என்னதான் நல்லா இருந்தாலும், கதையமைப்பு அது சொல்ல வந்த விஷயம் அப்படின்றது வந்து கொஞ்சம் குறைப்பட்டதாக மாறிடுச்சு கம்பேர் டு his முதல் படம், அந்த பரியேறும் பெருமாளோட கம்பேர் பண்ணும்போது. வாழை படத்தை வந்து நெகட்டிவாக நான் ரிவ்யூ பண்ணி இந்த சேனல்லே இருக்குது. நீங்கள் மாரி செல்வராஜ் எடுக்க தவறிய படங்கள்னு சொல்லிட்டு குடும்பஸ்தன் மற்றும் லப்பர் பந்து படத்தை பற்றி ஒரு பெரிய பாட்காஸ்ட் இருக்குது, அதில் நான் சொல்லியிருக்கேன். பட் இந்த படம், இந்த Bison அப்படின்ற இந்த படம் வந்து மாரி செல்வராஜ் எடுத்த படங்களில் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். என்னை கேட்டால் இந்த படம் வந்து பரியேறும் பெருமாள் படத்தை விட ஒரு பெஸ்ட்டான படம் தான். எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் இந்த படம், நடிப்பு, குறிப்பாக இசை, இந்த படத்தில் உள்ள பாடல்கள், பின்னணி இசை வந்து இந்த மொத்த 2025 வந்து எந்த படத்தை விடவும் பெஸ்ட்டாக இருக்குது. பாடல்கள் கேட்க கேட்க வந்து எவ்வளோ உணர்ச்சிகரமான பாடல்கள் அது. இப்படி வந்து இப்போ பெரும்பாலான பாடல்கள் அவரே எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன், மாரி செல்வராஜ் எழுதியிருக்காரு. இசையும் அந்த வரிகளும் வந்து எவ்வளோ அருமையாக அமைஞ்சிருக்கு அப்படின்றது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. இந்த கதை சொல்லப்பட்ட விதத்தில் சிலருக்கு வந்து ஒரு அவ்வளோ திருப்தி இல்லை. என்ன அப்படின்னா, கதை மைய கதை அப்படின்றது 87ல் அந்த பையன் 11ஆவது படிக்கிற பையன் அவனோட ஆஸ்பிரேஷன் கபடி பிளேயர் ஆகணும் அப்படின்ற அவனோட விருப்பம் வந்து எப்படி 94ல் அவன் ஜப்பானில் போய் விளையாடுறதுல வந்து அது அது ஒரு முடிவுக்கு வருது, இல்லை உச்சம் பெறுது அப்படின்றதான். அப்படின்னாலும் இந்த கதைக்குள்ளே இதை முன்பின்னாக சொல்லும்போது, இதை ஃப்ளாஷ்பேக் ஃப்ளாஷ் ஃபார்வர்டாக சொல்லும்போது ஃப்ளாஷ்பேக்குள்ளே நிறைய ஃப்ளாஷ்பேக் வருது. உதாரணத்துக்கு பசுபதி அவர் ஒரு கபடி பிளேயரை ஃபாலோ பண்ண கதை இடையில வருது. அப்புறம் துருவ் கேட்கும்போது அவர் ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாரு, பசுபதி அந்த அதுலேயே தான் இதுவெல்லாம் வருது. ஸோ இப்படி இந்த மாதிரி இந்த கதைக்கூறல் முறை வந்து நிறைய பேருக்கு வந்து பர்டிகுலர்லி 45 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வந்து அவ்வளோ பிடிக்காமல் போயிருந்துருக்கலாம். ஸோ அவங்க வந்து இதை வந்து ஒரு குறையாக பார்த்துட்டாங்க. இந்த கதையை வந்து இப்படி லீனியராக சொல்லாமல் நான் லீனியராக சொல்லும்போது அது சரியில்லை, குழப்பமாக இருக்குது அப்படின்ற மாதிரி. பட் இது வந்து பார்ட் ஆஃப் the parcel தான். இந்த படத்தை வந்து அவர் இப்படித்தான் சொல்லணும்னு நினச்சிருக்காரு, இப்படியே சொல்லிட்டார். அது இந்த அழகியல் குறைகள் எல்லாமே அந்த படத்தோட ஒரு அங்கம் தான், ஒரு பகுதி தான். இந்த படத்தோட சோசியோ பொலிட்டிக்கல் கான்டெக்ஸ்ட் அது வந்து இந்த கதையை வந்து இந்தியா மட்டும் இல்லை, பெரும்பாலான மூன்றாம் உலக நாடுகளுக்கு ஒரு பொதுவான கதைத்தளமாக மாற்றுது. சமூக சூழ்நிலை வந்து 80கள் 90ல் கிட்டத்தட்ட மூன்றாம் உலக நாடுகளான சவுத் அமெரிக்கா அங்கே உள்ள நாடுகள், ஆப்பிரிக்காவில் உள்ள நாடுகள், இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான் போன்ற நாடுகள், இந்த கதையை நீங்கள் எங்கேனாலும் கொண்டு போய் சிச்சுவேட் பண்ண முடியும். அன்னைக்கு அரசியல் சூழ்நிலை அப்படித்தான் இருந்துச்சு. இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தரப்புகள் இருக்காங்க. ஒன்று வந்து அந்த கிட்டான் அப்படின்றவர் அவரோட சொந்த ஜாதி தரப்பான ஒன்று இருக்காங்க, அவங்களுக்கு எதிர்த்தரப்பு ஒன்று இருக்காங்க. இப்போ ரெண்டு தரப்புமே அவங்கவுங்களுக்கான நியாயத்தை கொண்டு இருக்காங்க. அதை வந்து நியாயப்படுத்தவும் செய்கிறாங்க. அதுக்கான காட்சிகளும் இருக்குது. இந்த இடங்கள்ல வந்து ஓரளவுக்கு வந்து நடுநிலை தவறாமல் தான் அவர் வந்து மாரி செல்வராஜ் எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். மற்ற படங்கள் கூட கம்பேர் பண்ணும்போது, அவரோட மற்ற படங்கள் கூட கம்பேர் பண்ணும்போது. இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சமூக சூழ்நிலையில் உள்ள ஒரு இளைஞர் வந்து இந்த இரு துருவ அரசியலுக்குள்ளே மாட்டிக்காமல் இருக்கிறது எப்படி? இப்போ நீங்கள் இந்த படம் வந்து 30 வருஷம் கழித்து, அதாவது இந்த படம் நடக்கிற காலம் கடந்து 30 வருஷம் ஆயிடுச்சு. 94லேயே அந்த படம் முடிவுக்கு வருது. நம்ம 2025ல் இருக்கோம். இப்போ வந்து தமிழில் எடுக்கப்படுற சினிமாக்களை பாருங்கள். இந்த அதாவது கரண்ட்டில் 2020க்கு பிறகு நடக்கக்கூடிய கதைகளாக வந்த நீங்கள் இந்த பிரதீப் ரங்கநாதன் இவர் நடித்த படங்களே எடுத்துக்கோங்க. லவ் டுடேவோ, டிராகனோ, இல்லை இந்த படத்துக்கூடயே வந்த டூடோ வந்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத குப்பை படங்கள் எல்லாமே 100 கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்கு. அது எந்த வகையிலையும் வந்து தமிழ் சொசைட்டியில் உள்ளதை ரிஃப்ளெக்ட் பண்ணலை. அது அந்த படங்கள் வந்து முழுக்க முழுக்க பணத்துக்காகவே உருவாக்கப்பட்டவை. மேலதிகமாக பணம் சம்பாதிப்பதற்காக உருவாக்கப்பட்ட படங்கள் தான். அதிலிருந்து நீங்கள் ஒன்றுமே வந்து புரிஞ்சுக்கிட முடியாது, இல்லை எடுத்துக்கிட முடியாது, இல்லை சொசைட்டியும் தெரிஞ்சுக்கிட முடியாது. அப்படி குப்பை படங்கள் தான் எடுத்திருக்காங்க. ஆனால் நீங்கள் இந்த Bison படத்தை பார்க்கும்போது ஒரு 30 இயர்ஸ் பேக் வந்து தமிழ் சொசைட்டி எப்படி இருந்திருக்கு, எந்த இஷ்யூவால் பாதிக்கப்பட்டிருக்கு, பர்டிகுலர்லி இந்த தென் தமிழ்நாடு அப்படின்றது. இப்போ 30 வருஷம் கழித்து பார்க்கும்போது இதெல்லாம் சரியாயிருச்சான்னு சொல்லி கேட்டால் இல்லை, எல்லாமே அப்படியே இருக்குது. இந்த படத்தில் பேசப்பட்ட விஷயங்கள் எதுவுமே சொசைட்டியில் சால்வ் ஆகலை, அப்படியே இருக்குது. எங்கே வந்துருச்சுன்னா எல்லாமே ஆன்லைனுக்கு வந்துருச்சு. இப்போ அதில் இருதுருவ அரசியல் இருக்குது. இப்போ அன்னைக்கு வந்து கிட்டான்ட்ட என்ன கேட்டிருப்பாங்க அப்படின்னா, இல்லை அவன்கிட்ட வந்து அவன் வந்து அவரோட எதிர்த்தரப்பில் உள்ள ஒருத்தரோட ஸ்பான்சரில் விளையாடுறான் அப்படின்றதே அவங்க வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாங்க. அவனை வந்து நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறாங்க. அவனோட விளையாட்டை பார்த்து அவனுக்கு ஸ்பான்சர் பண்ண முன் வர்ற அவரோட தரப்பில் உள்ளவங்களும் இவனை சந்தேகப்படுறாங்க, இவன் எதிர்த்தரப்பு ஆளாச்சே, இவனை எப்படி கூட வச்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு. இந்த சந்தேகப்படுதல்கள், ஒரு நபர் இருக்கார் அப்படின்னா அவர் ஏதாவது ஒரு சைடு எடுத்தே ஆகணும். இன்றைக்கும் அது என்றைக்குமே அப்படி தான் இருந்திருக்கும் உலகத்தில். எல்லா இடத்துலையும் வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவாளரா இல்லை எதிரியா, ஒன்று நீங்கள் எங்கள் கூட இருக்கீங்க, இல்லை எங்களுக்கு எதிரியாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. அப்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய இருதுருவ அரசியல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், பெரும்பாலும் இன்றைக்கி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இல்லை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கட்சி அரசியல், இல்லை மத அரசியல், இல்லை ஜாதி அரசியல். அவங்க வந்து எல்லாத்தையும் எல்லா பொதுமக்களையும் வந்து நீங்கள் ஏன் எங்கள் தலைவரை வந்து முதல்வராக்கவோ இல்லை பிரதமராக்கவோ நீங்கள் ஏன் குரல் கொடுக்கல, நீங்கள் ஏன் போராடலை, நீங்கள் ஏன் தெருவுக்கு வரல, அவங்க பதவியில் உட்கார்றதுக்கு நம்ம ஏன் வந்து குரல் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டால் ஒத்துக்கிட மாட்டாங்க. இப்போ நீங்கள் தமிழ்நாடு லெவலில் அப்படின்னா உங்களை திராவிட துரோகினோ மொழி துரோகினோ சொல்லுவாங்க. இந்திய அளவில் நீங்கள் ஒரு சைடு எடுக்க மறுக்கிறீங்க அப்படின்னா உங்களை வந்து தேச துரோகின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு இளைஞர், ஒரு நோக்கமுள்ள, ஒரு லட்சியம் உள்ள, ஒரு கனவுள்ள ஒரு இளைஞர் வந்து எந்த தரப்புலையும் மாட்டிக்காமல் இருக்கிறது எவ்வளோ கஷ்டம். இப்போ அந்த 80-90கள் என்ன சொல்லியிருப்பாங்க, ஒரு ஜாதி துரோகம் பண்ணிட்டேன்னே சொல்லியிருந்திருப்பாங்க. அப்போ இது பேஸான ட்ரூ ஸ்டோரின்னு வரும்போது அன்னைக்கு உண்மையிலே அந்த நபர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். இப்போ தனக்கு என்ன வேணும் அப்படின்னு கண்டுபிடித்த ஒரு இளைஞர், ட்ரூ காலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே வந்து தனக்கு வாழ்க்கையில் இதுதான் வேணும் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்ட ஒருத்தர் வந்து இது எந்த சைட்லேயும் போய் மாட்டிக்கிடாமல், எந்த பக்கச்சார்பும் எடுக்காமல் நடுநிலையாக இருந்து தன்னோட நோக்கத்தை மட்டுமே விரட்டி வெற்றி பெறுற கதை தான் அந்த Bison. இதை வந்து இந்த ஆஸ்பெக்டில் புரிஞ்சுக்கிட்டாங்களான்னு தெரியல. இதை வந்து வெறும் அகைன் இந்த படங்களை வந்து சண்டை படங்களாகவே ப்ரொமோட் பண்ண வேண்டியிருக்கு, ஆக்ஷன் படங்களாகவே ப்ரொமோட் பண்ண வேண்டியிருக்கு. துருவ் நடித்த மற்ற ரெண்டு படங்கள் கூட கம்பேர் பண்ணும்போது இதுதான் அவருக்கு மிகச்சிறந்த படம். இது அவரோட முதல் படமாக அமைஞ்சிருந்தால் கிட்டத்தட்ட இது இன்னொரு பருத்தி வீரனாகவே ஆயிருக்கலாம். இந்த படங்களில் ஆப்வியஸாக நமக்கு பார்க்க கிடைக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றது வந்து எதை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்காங்கன்றது வந்து அப்பட்டமாக தெரியுது.
பருத்தி வீரன்லேருந்து வட சென்னையிலேருந்து அந்த அந்த இன்ஸ்பிரேஷன் தெரியுது. பட் சினிமாவிலேருந்து சினிமா உருவாக்கப்பட்டாலும் அது என்டையராக ஒரு ஒரிஜினல் கதை அதில் இருக்குது அப்படிங்கும்போது அந்த இது ஒரு தனிப்படமாக தனித்துவமான படமாக மாறுறதுக்கான அந்த இதுவும் இந்த படத்தில் இருக்குது. இப்போ நீங்கள் வட சென்னை படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அன்பு வந்து ஒரு ஆஸ்பைரிங் கேரம் பிளேயராக இருக்கார். அங்கே இருக்கிற ரெண்டு சைடில் ஒரு மாட்டிக்கிறார் அவர். அவரால் அதுலேருந்து தப்பிக்க முடியல. இங்கே இந்த படத்தில் உள்ள மாற்றம்ன்றது அதான். இங்கே ரெண்டு தரப்புலேருந்து இந்த கிட்டான் மாட்டிக்கிடாமல் தப்பிக்கும்போது வட சென்னையில் அன்பு போய் அதில் மாட்டிக்கிறார். அதனால் அவர் வந்து ஒரு கேங்ஸ்டராக மாறுறதே வந்து கதாநாயகத்துவமாக சொல்ல வேண்டியிருக்கு. இங்கே அதெல்லாம் தேவையில்லை. இங்கே வந்து இல்லை, அவர் கபடி பிளேயராகத்தான் ஆனார், அதுக்கு அவர் எவ்வளோ முயற்சி பண்ணார் அப்படின்றத தான் காட்டியிருக்காங்க. அப்படி பார்த்தா இதுதான் பெட்டரான படம். இப்படித்தான் வந்து ஒரு பாசிட்டிவான படம்ன்றது இதுதான். படத்தில் குறைகளே இல்லைன்னு சொல்லி கேட்டால் குறைகள் அப்படின்னு எதை சொல்லலாம்னா திரும்ப திரும்ப வரக்கூடிய காட்சிகள் தான். இப்போ நீங்கள் வெற்றிமாறன் என்ன பண்ணுவார் அப்படின்னா இது வந்து விசாரணையிலேருந்தே அவர் பண்ணுறாரு. அவர்கிட்ட ஒரு மணி நேரத்துக்கான ஸ்கிரிப்ட் தான் இருக்கும். அது ரெண்டு டைம் லைனில் வந்து ரெண்டு கேரக்டருக்கு நடக்கிற மாதிரி பண்ணிடுவார். விசாரணையில் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஆந்திரா போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னா கிட்டத்தட்ட அதே போல் சம்பவங்கள் செகண்ட் ஹாஃபில் தமிழ்நாட்டில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் நடக்கும். அதுக்கு பிறகு வந்து வட சென்னையில் வந்து அமீர் வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள் தனுஷ் வாழ்க்கையிலையும் நடக்கும். அசுரன்லேயும் அதே மாதிரி தான், அப்பா வாழ்க்கையிலையும் பையன் வாழ்க்கையிலையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி சம்பவங்கள் வரும். அப்போ ரெண்டு டைம் லைனில் வந்து சொல்லும்போது அந்த டைம் லைனுக்கு ஏற்ற அரசியல் சூழ்நிலையும் அந்த ரெஃபரன்ஸ் அந்த பின்புலத்தில் இருக்கும். இப்போ இதில் வந்து இது இது துருவ வந்து அந்த ஆக்ஷன் ஹீரோவாக கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகவா இல்லை என்னன்னு தெரில, திரும்ப திரும்ப வரக்கூடிய காட்சிகள், பெரும்பாலான காட்சிகளுக்கு பசுபதி தான் வந்து அந்த சண்டை காட்சிகளுக்கெல்லாம் பசுபதி தான் காரணமாக இருக்கார். பஸ்ஸில் நடக்கக்கூடிய சண்டையோ இல்லை வயக்காட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய சண்டையோ இல்லை கடைசியாக போலீஸ்காரங்களை அடிக்கிறதோ இது எல்லாத்துலேயுமே வந்து பசுபதி தான் வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்கார். அண்ட் கடைசியில் அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் வந்து போலீஸையும் அடிச்சிட்டாரு அப்படின்லாம் காட்சி வச்சிருக்கவே தேவையில்லை. நேரடியாக போலீஸ்கிட்ட போய் உதவி கேட்டாங்க அப்படின்ற மாதிரி வச்சுருந்துருக்கலாம். அது கொஞ்சம் டோன் டவுன் பண்ணியிருந்துருக்கலாம். அப்புறம் இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய குறையாக சொல்ல வேண்டியது வந்து குறைன்னு சொல்லணும், தேடி எடுத்து சொல்லணும் அப்படின்னா அந்த காதல் காட்சிகள் தான். அது அவசியமே இல்லை. கண்டிப்பாக வந்து ஒரு கதாநாயகனா ஒரு காதல் இருந்தே ஆகணுமா? அதுவும் வயசு மூத்த காதல் இருந்தே ஆகணுமா? அது எந்த வகையில் வந்து அந்த இது இல்லாட்டினாலும் இந்த படம் பெருசாக பாதிக்கப்பட்டிருக்காது. அதற்கு பதிலாக இவர் கபடி ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய காட்சிகள், கபடி அணியை எப்படி உருவாக்குனாரு அப்படின்ற மாதிரி காட்சிகள் வச்சுருந்துருக்கலாம். கண்டிப்பாக யோசிச்சு பார்க்காம இருந்திருக்க மாட்டாங்க. பட் மார்க்கெட்டபிள், ஒரு மார்க்கெட்டுக்கு இதெல்லாம் தேவைப்படுது, ஒரு ஆடியன்ஸ்க்கு இதெல்லாம் தேவைப்படுது அப்படின்ற அந்த இதையும் கன்சிடர் பண்ணும்போது இதையும் சேர்த்துருப்பாங்களா இருக்கும். ஸோ மொத்தத்தில் எப்படி பார்த்தாலும் இந்த வருஷத்தில் 2025 அந்த தமிழ் படங்களை பார்க்கும்போது Bison அப்படின்றது வந்து ஒரு மிகச்சிறந்த படம் தான். இந்த படம் வந்து ஒரு செல்ஃப் லைஃப் உள்ள படமாக, ஒரு ரெஃபரன்ஸ் படமாக இனி வர்ற காலங்களில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அண்ட் இதில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கலி சார்ஜ்டு வசனங்கள், இப்போ குறிப்பாக அமீர் பேசக்கூடிய, அமீர் வந்து அந்த கல்யாணத்தை நடக்க விடாமல் நிறுத்திட்டு அவர் திரும்ப காரில் போகும்போது சொல்லுவார், நம்மக்கிட்டே வந்து நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க, நம்மளோட கதையவே நம்மக்கிட்ட மாற்றி சொல்லுவாங்க. நம்ம என்ன எதனால் ஒன்று ஆரம்பித்தோன்னே இவங்க பாதி பேர் மறந்துட்டாங்க, இனி நம்மக்கிட்ட வந்து நீங்கள் யார் தெரியுமான்னு சொல்லும்போது நம்ம அவங்கக்கிட்ட ஏமாந்துருவோம். அந்த அப்ரோப்ரியேஷன் சொல்லுவாங்க. நம்மளோட இப்போ தமிழ்நாட்டில் இருக்கோம் அப்படின்னா பொதுவாக தமிழர் வாழ்க்கை, தமிழர் மரபு, தமிழ் இலக்கியம், நாங்கள் தமிழை கொண்டாடுறோம் அப்படிம்பாங்க, திருவள்ளுவரை கொண்டாடுறோம் அப்படிம்பாங்க, பாரதியாரை கொண்டாடுறோம் அப்படிம்பாங்க. கடைசியில் என்ன கேட்பாங்கன்னா, எங்களுக்கு நீங்கள் ஏன் ஓட்டு போடக்கூடாதுன்னு கேட்பாங்க. ஸோ ஓட்டை வாங்குறதுக்காக என்னென்னாலும் புகழ்வாங்க, என்னென்னாலும் நம்மளை வந்து முகஸ்துதி பண்ணுவாங்க. அந்த அரசியலை தான் அவர் சொல்கிறார். ஸோ வந்து இதில் உள்ள அரசியல், அதற்கு மேலே உள்ள ஒரு இளைஞனோட ஆஸ்பிரேஷன். இந்த அரசியல், இருதுருவ அரசியல் வந்து என்றைக்குமே இப்படி தான் இருக்க போகுது. 94 இருந்ததை விட இன்றைக்கி ஆன்லைனில் இது 2 மடங்கு இல்லை 3 100 மடங்கு பெருசாக இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு டீனேஜர் தமிழ்நாட்டில் ஒரு கிராமத்தில் இருக்கார் அப்படின்னா அவருக்கு வந்து கண்டிப்பாக அவர் வாட்ஸ்அப் குரூப்புகளில் இருப்பார், அவங்க கம்யூனிட்டியை சேர்ந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பார். அந்த கம்யூனிட்டியில் என்ன மாதிரி மெசேஜ் வரும் அப்படின்னா வந்து ஒன்று, 2000 வருஷமாக நம்ம தான் ஆண்டுக்கிட்டு இருக்கோம்னு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் அனுப்பின ஒருத்தர் அரை மணி நேரம் கழிச்சு 2000 வருஷமாக நம்மளை தோக்கடிக்க முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு மெசேஜ் அனுப்புவார். ஸோ இப்படி இதுக்குள்ளே மாட்டிக்கிடாமல் ஒருத்தர் ஒரு லட்சியத்தோடு இருக்கார் அப்படின்னா அவர் செய்ய வேண்டியது என்ன அப்படின்றதுக்கான ஒரு ரூட் மேப் தான் இந்த Bison படம் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த படத்தில் இன்னும் உள்ள 2 ஆஸ்பெக்ட் என்ன, 2 விதமான இன்டர்பிரிட்டேஷன் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து பசுபதி நடிச்சிருக்கிறதுனால இது வந்து அசுரன் படத்தோட கண்டினியூஷனாகவும் இந்த படத்தை பார்க்க முடியும். கிட்டத்தட்ட அதே டைம் லைனில் தான் அந்த படம் நடக்குது. அசுரன் படத்தில் பசுபதி வந்து அந்த ஃபேமிலிக்கு தாய் மாமா, ஹீரோவோட ஃபேமிலிக்கு, அவருக்கு ஒரு ஃபேமிலி இருந்திருந்தா கிட்டத்தட்ட அதே சுச்சுவேஷன் தான், அதே கம்யூனிட்டி தான், அதே புறச்சூழல் தான், ஜாகிரபிக்கல் இடம் தான். அவருக்கு ஒரு ஃபேமிலி இருந்திருந்தால் அவங்களோட கதையாக அந்த அசுரன் படத்தோட எக்ஸ்டென்ஷனாக இந்த படத்தை பார்க்க முடியும். ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் இந்த பாட்காஸ்டோட ஆரம்பத்தில் சொன்னேன், அன்னைக்கு இருந்த மூன்றாம் உலக நாடுகளில் இந்த அரசியல், இந்த இருதுருவ அரசியல், இந்த பொலிட்டிக்கலி சார்ஜு சுச்சுவேஷன் அப்படின்றது எல்லா இடத்துலையும் இருந்துச்சு. குறிப்பாக ஸ்ரீலங்காவில் Bison படத்தில் வந்து ஒவ்வொரு முறை அந்த போஸ்டர்களை காட்டும் போதும், நியூஸ் பேப்பரோட அந்த போஸ்டர்கள், நியூஸ் பேப்பர் யாரோ படிச்சுக்கிட்டு இருக்காங்கங்கும் போதும், சைட் பை சைடாக இந்த தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த கலவர சூழலில் காட்டு நியூஸாக ஹெட்லைன்ஸாக வரும்போதே அதே நேரத்தில் ஈழத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்ற அந்த நியூஸ் கிளிப்பிங்கும் இருக்கும். நியூஸ் பேப்பர் யாராவது படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அதில் இந்த நியூஸ் பக்கத்தில் அந்த நியூஸும் இருக்கும். அப்போ அன்னைக்கு வந்து இந்த சூழல் அதை வந்து ஒரு கம்பேர் பண்ணுறாருன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில், தென் தமிழ்நாட்டில் இருந்த இந்த இருதுருவ அரசியலை வந்து அங்கே ஈழத்தில் இருந்த அரசியல் கூட கம்பேர் பண்ணுறாருன்னு சொல்லலாம். அன்னைக்கு ஈழத்தில் ஒரு இளைஞர் இருந்திருந்தாரு அப்படின்னா, கிட்டான் போல் கிட்டான் வயசில் உள்ள ஒரு பையன் வந்து அன்னைக்கு ஸ்ரீலங்காவில் இருந்திருந்தான் அப்படின்னா, அன்னைக்கு அவன் வந்து எல்டிடியை புறக்கணிச்சிருக்கவே முடியாது அந்த பையன். அப்படி புறக்கணிப்பதை வந்து அன்னைக்கு வந்து அவங்க தேச துரோகமாக தான் கருதி இருந்திருப்பாங்க.
ஸோ அதையும் நம்ம அதிலிருந்தும் நிறைய பாசிபிள் இன்டர்பிரிட்டேஷன்ஸ் இருக்குது. அந்த ஆஸ்பெக்ட்லேயும் இந்த படம் வந்து அதை பற்றியும் பேச முடியும். Bison படத்தை ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கும்போது அந்த ரிவ்யூக்கு என்ன தலைப்பு வைக்கிறது அப்படின்னு யோசிக்கும்போது 100 நாற்காலிகள் அப்படின்றத எனக்கு உடனே தோணுச்சு. இது வந்து திரு Jeyamohan அவர்கள் எழுதின ஒரு கதையோட தலைப்பு. அந்த கதைப்படி கதாநாயகன் வந்து அதாவது பேஸ்டான ட்ரூ ஸ்டோரி, ஒரு மிக மிக தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கிற ஒரு நபர் வந்து எப்படி வாழ்க்கையில் மேலே வர்றாரு, மேலே வந்த பிறகு அவர் எவ்வளோ தடங்களை சந்திக்கிறார். அமீர் சொல்கிற மாதிரி வேலி போட முடியாத உயரத்துக்கு போனாலும் அவன் என்ன பாடுபடுறானோன்ற மாதிரி அப்போ அவர் என்ன பாடுபடுறாரு அப்படின்றதான் அந்த கதை. அந்த கதையோட லிங்கை நான் ஆட் பண்ணுறேன். அந்த கதை முடியும் போது எப்படி முடியும் அப்படின்னா, இந்த ஒரு நாற்காலி காணாது, இந்த ஒருத்தர் வெற்றி அடைஞ்சால் போதாது, இன்னும் 100 பேர் வெற்றி அடையணும், இன்னும் 100 பேர் நாற்காலிக்கு வரணும் அப்படின்னு தான் அந்த கதை முடியும். ஸோ அதே மாதிரி Bison அப்படின்றது வந்து இது ஒரு நபரோட வெற்றியோட இது நிற்கக்கூடாது. இனி 100 பேர் அங்கேருந்து இனி 100 பேர் கிளம்பி வந்து வெற்றி அடையும் போது தான் மொத்தமாக ஒரு சமூக சூழலே மாறும் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ நேரம் பொறுமை கிடக்கு நன்றி, வணக்கம்.